ஒரு அரசன் வாரிசு இல்ல தனக்கு பிறகு நாட்டை ஆளுகிற இளவரசன் யாரு முடிவெடுக்கணும் அவன் வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசுல இருக்கிற சிறு பிள்ளைகள்ல எல்லாருக்கும் ஒரு தேர்வு வைக்கிறான் ஒரு விதையை கொடுத்து நல்லா முளைக்க வச்சு வளர்த்து கொண்டு வரவன் எவனோ அவன் தான் இந்த நாட்டின் இளவரசன் அனுப்பிடான் அது சிறப்பா எந்த செடி வளர்ந்துருக்கோ அந்த செடிக்கு சொந்தக்காரன இளவரசனா தேர்வு செய்யும் அறிவிப்பு நாட்டில் இருக்கிற பிள்ளைகள் அவங்க பெற்றோர்கள் எல்லாம் பேரார்வம் கொண்டு என் மகன் நாட்டை ஆள போறான் இளவரசன் ஆக போறான் என் மகன் நாட்டுக்கு இளவரசன் ஆக போறானு தொட்டில மண்ணை போட்டதுல விதைய போட்டு தண்ணியை ஊத்தி வளர்கிறான் எல்லாரும் வீட்டு விதையும் வந்து முளைச்சி பிரமாதமான செடியா பெரிய செடியா அழகா வளர்ந்துரு அரசர் அறிவிச்ச நாள் வந்துருது எடுத்துட்டு போகணும் ஆனால் ஒரு ஓல குடிசையில ஏழை தாயின் மகனா பிறந்த ஒரு சிறுவன் அந்த விதையை போட்டான் தண்ணிய ஊத்துனா முளைக்கவே இல்லை இப்ப அந்த அரசர் கிட்ட போய் இந்த செடி முளைச்சதை காட்டணும் எந்த செடி உயரமா இருக்கு எந்த செடி செழிப்பா வளர்ந்துருக்கும் அவன் தான் இளவரசன் அப்ப இந்த மகன் எப்படி நான் இந்த முளைக்காத செடி இந்த சட்டியை தூக்கிட்டு எப்படி போறது என் செடி முளைக்கலையே அப்படின்னு நீ போ அரசிட்ட போய் சொல்லு நான் விதை போட்டேன் நீங்க கொடுத்த விதைய போட்டேன் அதுக்கு உரமைத்தேன் அதுக்கு தண்ணி ஊற்றினேன் நன்றாகத்தான் பராமரித்தேன் ஆனா முளைக்கலைங்கிற உண்மையை சொல்லிட்டு வை போ அப்படின்னா அம்மா சொல்றதுக்காக அந்த முளைக்காத அந்த சட்டியை தூக்கிட்டு போறான் எல்லாரும் வரிசையில் நின்னு காட்டுறாங்க பாக்குற பார்வையாளர்கள் அருமையா இருக்கு நல்லா வளர்ந்துருக்கு இவன் இவன் மன்னர் ஒவ்வொரு செடியா கடைசியா முளைக்காத அந்த அந்த சட்டியை வச்சுக்கிட்டு அந்த ஏழை சிறுவன் நிக்கிறான் அவனை பாக்குறாரு அரசே நீங்க கொடுத்தே இதுல நான் போட்டு அதுக்கு வேண்டிய தண்ணி தொடர்ச்சியா ஊத்துனேன் நான் முளைக்கல அப்படின்றான் அவனை பார்த்து கட்டி பிடிச்சி நீ தான் தான் இந்த நாட்டின் இளவரசன்டா நீங்க எல்லாம் இளவரசர் ஆகுறதுக்கு தகுதி இல்லை நீங்க போகலான்றாரு எல்லாரும் வந்து இப்படி ஏஞ்சடி மனத்துக்கு பாய்த்து இருக்கிறேன் நாய்களை நான் கொடுத்தது உங்களுக்கு அரிச்ச விதைடா அது எப்படி நான் முளைக்கிட்டான் ஒரு ராஜா தனக்கு பக்கபலமா இருக்கிறதுக்காக கூட துணையா இருக்கிறதுக்காக ஒரு தளபதியை தேடுறாரு சரியான தகுதிகளோட ஒரு பத்து பேர் செலக்ட் ஆகுறாங்க ஆனால் அதில் ஒருத்தர் மட்டும் தான் செலக்ட் செலக்ட் பண்ணணும் அதனால் அந்த ராஜா என்ன பண்ணுறாருனா ஒரு டெஸ்ட் வைக்கிறார் அந்த பத்து பேர் கையிலையும் விதை நல்ல கொடுத்து இதை நல்லா வளர்த்து கொண்டு வாங்க ஒரு மூணு மாதம் கழிச்சு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சுருவாரு மூணு மாதம் கழிச்சு வரும்போது அதில் ஒருத்தர் ஆள் உயரத்துக்கு வளர்த்துருந்தார் ஒருத்தர் தோல் உயரத்துக்கு வளர்த்துருந்தார் அதில் ஒரு ஒம்பது பேரும் நல்லா வளர்த்து கொண்டு வந்திருந்தாங்க ஒருத்தர் மட்டும் வெறும் தொட்டியோடவே வந்தார் என்னன்னு கேட்டதுக்கு நானும் தண்ணி ஊத்தி ஊத்தி பாக்குறேன் உரம் வச்சு வச்சு பாக்குறேன்